Salem மாவட்டத்தில் குறைந்த விலையில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டில் நீங்கள் வீடு கட்டி வசிக்கணும் அப்படின்னாலும் சரிங்க, இல்லை நான் முதலீடு செய்யக்கூடிய என்னோடய பணம் வந்து ஒரு வருஷத்துலையோ ரெண்டு வருஷத்துலையோ டபுள் மடங்கு ஆகணும் அப்படின்னு நீங்கள் இடம் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான சரியான இடம் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த லே அவுட்டோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா we five green அவென்யூங்க. இந்த லே அவுட் எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் காரிப்பட்டிக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட். சுற்றியும் காம்பவுண்ட் வால், முப்பத்தி மூணு அடி மற்றும் இருபத்தி மூணு அடி அகல தார் சாலை. தார் சாலையின் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு காங்கிரீட் ட்ரைனேஜ், என்ட்ரன்ஸில் மிக பிரம்மாண்டமான ஆர்ச் கேட்டு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ஒரு மரக்கன்று, வீட்டுமனை பிரிவின் அனைத்து தெருக்களுக்கும் இபி கம்பம் மற்றும் ஸ்ட்ரீட் லைட் வசதி, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு, இரண்டு வாட்டர் டேங்க் அப்படின்னு உங்களுக்கு அடிப்படையான அனைத்து வசதிகளோட ரெண்டரை ஏக்கர் பரப்பளவில் உங்களுக்கு மரகத பூஞ்சோலை அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்கீமில் உங்களுக்கு பார்க்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இவ்வளோ வசதிகளோட டிடிசிபி ரேரா அப்ரூவலோட உங்களுக்கு பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே எழுபது சதவீதம் வரைக்கும் நம்ம பேங்க் லோனும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வீட்டு மனை பிரிவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வேகமாக பிளாட் புக் ஆகிட்டுருக்கு. இப்போதைக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரீ புக்கிங் ஆஃபரில் நீங்கள் எடுத்துக்கலாங்க வீட்டு மனை பிரிவு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபேஸ் த்ரீங்க. இதில் தான் வந்து வீட்டு மனை பிரிவு இப்போ அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே அருமையான வீட்டு மனை பிரிவுங்க. முதலீடு மற்றும் குடியிருப்புகளுக்கு மிகச்சிறந்த இடம். சுற்றியும் குடியிருப்புகள் நிறைஞ்சிருக்குங்க. இவ்வளோ மிக பிரம்மாண்டமான ஒரு லே அவுட்டு சேலம் மாவட்டத்தில் இவ்வளோ கம்மி விலைக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலை கிடையாது. மிஸ் பண்ணுறது உடனே.